கோயில் புனிதமானதுதான், என் தாயை விட புனிதமானதா? பதில் இருக்கா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடிதொழ மறுப்பவர் மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை என்று பாடியது பொய்யா? தாயில் சிறந்த கோயிலும் இல்லை என்று பாடியது பொய்யா? சொர்க்கத்தை எங்கே தேடுகிறாய்? உன் தாயின் காலடியில் இருக்கிறங்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது பொய்யா? உலகத்தின் எல்லா செல்வங்களையும் ஒன்றாக திரட்டி தராசின் ஒரு தட்டிலும் தாயின் பேரன்பை ஒரு தட்டிலும் வைத்தால் தாயின் அன்பு இருக்கிற தட்டுத்தான் உயர்ந்து இருக்குங்கிறான். அதுதான்டா உயர்வானதுங்கிறான். ஆணின் அனைத்து வெற்றிகளுக்கும் காரணம், ஆண்களின் எல்லா பெருமைக்கும் காரணம் பெண்கள் தான்ங்கிறார் வியாசர். நான் இதுவரை பெற்ற வெற்றிக்கும் இனிமேல் பெறப்போகிற வெற்றிக்கும் என்னை பெற்று வளர்த்த என் தாய், நான் தெய்வமாக மதிக்கும் என் தாயே காரணம் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். என் தாயை விட புனிதமானதா கோயில்?